மாம்பழம் வாங்குங்க, ஊர்வா போடுங்க.
மாம்பழம் வாங்குங்க, ஊறுக போடுங்க, பல்கோவா பழமுங்க, இப்ப தானுங்க. ஐயா பல்கோவா, ஏ பல்கோவா, ஏ பல்கோவா பழமுங்க. மாம்பழம் வாங்குங்க, ஊறுக போடு, பழைய சோறு பக்கம் வச்சு பாருங்க, எல்லாம் ஒண்ணு தானுங்க. லா, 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 லா.
கடவுள் என்றும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி.
விவசாயி விவசாயி.
கடவுள் என்றும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி.
முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாய் வயக்காட்டி தினம் உழைத்து,
முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்சா அதற்காக தினம் உழைத்து மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ
மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ வழங்கும் குணமுடையோ விவசாயி விவசாயி விவசாயி.
வழங்கும் குணமுடையோ விவசாயி விவசாயி.
என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்.
என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், என் கையை ஏந்த வேணும் வெளிநாட்டில்.
ஒழுங்காய் பாடுபடு வயற்காட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயற்காட்டில், உயரும் உங்கள் மதிப்பு வெளிநாட்டில்.
ஒழுங்கா பாடுபடு
விவசாயி விவசாயி. கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமையாய் கருதாமல் கடலாடியில் எல்லோரும் ஒற்றுமையா.
கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமையா கருதாம எல்லோரும் ஒற்றுமையா.
பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி, பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி, உழைத்தால் பெருகாதோ சாகுபடி. விவசாயி விவசாயி.
ஏய்
இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளில் என்னப்படி.
இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளில் என்னப்படி
பறக்க வேணும் ஒரே ஒரு சின்ன கொடி, அது பஞ்சம் இல்லை என்னும் அந்த கொடி, பஞ்சம் இல்லை என்னும் அந்த கொடி.
அது.
விவசாயி விவசாயி கடவுள் என்னும் கண்டர ஒளி கண்டெடுத்த அவுசாரி.
ஏய்
அவசாரி மொல்ல மாறிட்டு தூமையை குடிக்க சாண்டை குடிக்க வாங்கி குடிக்க மொல்ல மாறிட்டு இருக்க.
தூய்மை குடிக்க சாண்டை குடிக்கியா? ஏய் என்ன பேசுற?
என்ன நினைச்ச? இல்ல என்ன நினைச்ச?
என்னம்மா பேசுற?
மணப்பாறையில இருந்து கூட்டிட்டு வந்துட்டு அவசாரி அந்தாரி இந்தாரி ஆம்பளை மாதிரி பேச மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்க.
பொம்பளை மாதிரி பேச கத்துக்க. ஆம்பளை ஒழுங்காத்தான் பாட்டு பாடுறேன்.
பொம்பளை நான் ஒழுங்கா தான் நான் நின்னுகிட்டு இருக்கேன்.
அப்புறம் என்ன மொல்ல மாதிரி தும்மியை குடிக்குங்க?
நீ பாட்டுல நீ பாட்டுல நான் அவசாரி அவ இவன் இருக்க.
நான் என்னைக்கு குடிச்சேன்? வேண்டாம் ஒரு செம்பு குடு.
நீ குடிச்சுட்டாலும் அப்படியே கிளுக்குன்னு தான் இருக்கும்.
ஆணு நீனு குடுத்துட்டாலும் புழு புழுன்னு இருக்கும்.
ஐயோ நீங்க அப்படியே வாயை வச்சுட்டாலும் புழுக்கு புழுக்குன்னு தான் இருக்கும்.
ஆமா, நீங்க வாய வைக்கிற அளவுக்கு குடுத்துட்டாலும் அப்படியே ஓலை பொட்டி மாதிரி தான் இருக்கும்.
ஐயோ நீங்க பார்த்துட்டாலே அப்படியே பொடக்கு பொடக்குன்னு தான் இருக்கும்.
நான் பார்த்தா பொழக்கு பொழக்குன்னு இருக்கு, அது விழுக்கு விழுக்குன்னு இருக்கும்.
என்ன மிரட்டி பாக்குறியா?
என்ன உருட்டி பாக்குறியா?
என்ன திரட்டி பாக்குறியா?
இல்ல என் பாட்டுல என்ன இல்லம்மா, என் பாட்டுல என்ன தப்பு கண்டுபிடிச்ச?
என்ன நீ வச்ச ஆளா?
இங்க
ஏ சண்முகராஜா ஒழுங்கா இருந்துக்க. ஓ போட்டியா கழட்டி போடுவேன் நினப்பு வச்சுக்க.
சுவரட்டி அந்து போயிறேன். ஆடா தாயலியா, எந்த தண்டிடா?
இது என்ன மணப்பாறை முறுக்குன்னு நினைச்சியா?
மன இது கமதி கமுதி கடப்பாறை தூக்கி போட்டு பொந்து தொலைச்சிட்டு போயிருவேன்.
தூக்கி போட்டு நொறுக்கி விட்டு போயிருவேன். பாப்பாமியா இது மணப்பாறை எமப்பாறை, ஓ கடப்பாறை வளைஞ்சுக்கிட்டு போயிரும்.
ஆறு ஓ முறுக்கு ஒரு மிதியில நொறுக்கிட்டு போயிருவேன்.
ஓ இதெல்லாம் வளைச்சுவிட்டு போயிருவேன்.
இல்ல என் பாட்டுல என்ன பிள்ளை கண்டுபிடிச்ச?
என்ன நீ பாட்டுல அவசாரிங்கிற? கேட்டு பாரு அவங்கள்ட்ட.
இல்லம்மா, நான் தப்பாவே பாட மாட்டேன்.
அப்புறம் எப்படி பாடுன?
My family decent family.
நல்ல டீஷர்ட் ஓ மூஞ்சில முள்ள காய்ச்சி ஊத்த, ஓ பொழப்புல ஈயத்த காய்ச்சி ஊத்த, ஆளு மூஞ்சி மொகர கட்டையும் நாலு பேரும் காரிக்கிட்டு இதுல துப்ப.
சபை ஓ மௌஞ்சில ஈயத்தை காய்ச்சி ஊத்த, ஓ மூஞ்சில அந்த பொட்டலாய மோளை விட, ஓ இதுல துப்ப விடு.
ஆமா அங்க நிக்கிற மரியாதை எல்லாம் மரியாதை கொடுத்துக்க.
இங்க மரியாதையா பேசிக்க. இந்த மம்பட்டிய வச்சு ராமதாஸ் மண்டைய ஒரே வெட்டுட்டேன்.
என்ன சட்டிய வச்சு சிங்கத்தர மண்டை பொளந்து விட்டுருவேன்.
ஆறு ஏ இன்னும் அவர் பேச ஆரம்பிக்கல.
ஜாக்கிரதை. என்னங்கிற
பேச நினைச்சான்னு வையே, அவங்க வாத்தியார் மாதிரி வாரிக்கிட்டே இருப்பாரு.
நினைச்சா அதுக்கு தான் வெத்தலை வாக்கு போட்டிருக்காரு. அப்படியா?
அப்ப கடவுள் என்ன கண்டார் ஒளி எது கேட்டேன்?
என்ன சொன்ன?
பிரித்தெழுதுங்க சேர்த்தெழுதுன்னு இருக்குமா?
என்னத்த பிரிச்சு எழுதுற சேர்த்துக்கிட்டு எழுதுற?
தமிழ் படிச்சிருக்கியா?
தமிழ் படிச்சிருக்கேன்.
ராம பிளஸ் தாஸ் ஈக்குவல் டு என்ன? ராமதாஸ்.
ராமதாஸ் சிங்கத்துறை
சிங்க பிளஸ் துரை ஈக்குவல் டு வெற்றி பிளஸ் வேல், வேல் ஈக்குவல் டு Madan plus Raj equal Raj, Madan Raj.
Vetrivel Madan Raj
அதே மாதிரி Shanmuga plus Rasa equal to Susi plus law சுசிலா.
Shanmugarasa சுசிலா.
இப்படி பிரித்தெழுது இருக்குல்ல.
ஆமா.
உன்னை தப்பா நான் பாடல.
வேற என்ன பண்ண?
கடவுள் என்னும் கண்டு பிளஸ் அறவே பிளஸ் ஒளி சேர்த்து சொன்னா கண்டாரளின்னு வரும்.
முதலாளி ஒளி. ஏய் கண்டாரோலினா மரியாதை கட்ட பேரு. திரும்ப கண்டாரோலிங்கிற.
இல்லம்மா சேர்த்து சொல்றேம்மா. கண்டெடுத்த அவிச்சாரின்னு உன்னை கேட்பனா?
அவசியம் கேட்க மாட்டேன்.
அப்புறம்
மணப்பாறையில இருந்து உன்னை கூட்டிட்டு வந்துக்கிட்டு இவ்வளவு அசிங்கமா கேட்பனா?
நான் தீபாவளின்னு கூட பார்க்காம எங்க வீட்டுல விசேஷம் கொண்டாடாம உனக்காக அங்க இருந்து வந்து 12 மணிக்கு சோத்தை தின்னுபுட்டு சுட சுட என்னங்கிற சோறு பட்டினியாக்கிறதுக்கு நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
நான் கூட
என்ன
நான் கூட வீட்டுல சுட்டு வச்ச ஆப்பத்தை கூட திங்காம
நான் உனக்காக சுட்டு வச்ச பணியாரத்தை திங்காம வந்துட்டேன்.
நான் ஏன் வரல திங்கல ஆப்பத்தை, கடலாடியில போய் ஆப்பமே அப்படின்ட்டு வந்துட்டேன்.
ஏன் திங்கல? எப்ப ஆப்போம்? எப்ப ஆப்போம்?
இப்பவே ஆப்பம் எனக்கு நான் ரெடியா தான் இருக்கேன்.
நீ ஆப்பம் தான், இடியாப்பம் தான்.
கண்டெடுத்த ஐயா சாரி, அதை சேர்த்து சொன்னா அவசாரின்னு வரணும்.
I am sorry. அப்படிங்களா?
தெரியாம சொல்லாமா? இதெல்லாம் தமிழ் படிச்சவங்களுக்கு தான் தெரியும்.
அதானே பார்த்தேன்.
இந்த படம் என்ன படம் தெரியுமா?
ஏன் என்ன படம்?
விவசாயி.
விவசாயி.
இந்த பாட்டை எழுதுனது யார் தெரியுமா?
எழுதுனது யாரு?
மருதகாசி. இந்த பாட்டை பாடுறது யார் தெரியுமா?
யாரு? TM Soundararajan, MGR.
TM Soundararajan. இந்த படத்தில் நடிச்சது யாருமா? MGR, KR விஜயாவும்.
ஆமா.
ஆமா. இதனால உன்னை கண்டாரவழியா அவசாரின்னு பேச மாட்டேன்.
ஏ இதோட 1000 தான் சொல்லிவிட்டா உனக்கு மரியாதை.
என்ன மரியாதை இல்லைங்க?
என்னைய நினைச்சுக்கிட்ட நீ பாட்டுல இதே தேய்ச்சிருக்கான மாதிரி திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்க.
இல்ல மரியாதை. இப்ப என்னை பார்க்கையில விவசாயி மாதிரி தெரியுதா இல்லையா?
நல்லா தெரியுது. பேண்ட்டு சட்டைக்கும் ஓ மம்பட்டிக்கும் பார்த்தா விவசாயம் மாதிரி தெரியுதா?
ஏமா தமிழ்நாட்டுல
இரியா அங்க பாரு, கொழுந்தனாரு சொல்லுங்க, தெரியுதா? தெரியல. கபடி விளையாட வந்த மாதிரி தானே இருக்கு. அது பேட்டு மாதிரி இருக்கா?
இந்த பிள்ளைய பார்க்கையில விவசாயி மாதிரி தெரியுதா? பானிபூரி விற்கிற முட்டை மாதிரி இருக்கா பாருங்க.
அட கிறுக்கு பயலே, யார் பார்த்து பேசிக்கிட்டு இருக்க?
என்ன கிறுக்கு பயலே, நான் கிறுக்குதேன்.
அட்டம் கொய்யால என்ன நினைச்ச?
நாடகத்து மேல கிறுக்கு, உன் மேல எனக்கு கிறுக்கு, வந்திருக்கிற டான்சர் மேல ஊரா கிறுக்குதேன், வந்திருக்கிற பப்புன் மேல ஊரா கிறுக்குதேன், ஆஞ்சநேயர் ஒளிவெறிக்கு மேல கிறுக்குதேன்.
ரொம்ப கிறுக்குத்த. ஆமா, எனக்கும் கிறுக்குத்தேன். ரொம்ப கிறுக்கு. அவங்க தூங்கி விழுந்துகிட்டு இருக்காங்க.
அந்த டை அடிச்சவனை அழிச்சு எழுப்புறா.
எழுப்பு ரெண்டு பேர்த்த எழுப்பு, ரெண்டு பேரும் தூங்குறாங்க.
நல்லா முன்னாடி உட்காந்து தூங்குறான் பாருடா.
நாங்க உங்க மேல கிறுக்கா இருக்கா, நீங்க தூங்கிட்டு இருக்க.
இல்ல அவர் தூங்கலமா, தோல்ல துண்டு போட்டுருக்காருல, அவர் தூங்கல, இருக்கா இல்லையான்னு பார்த்துக்கிட்டு இருக்காரு.
வேற என்ன தியானத்துல இருக்கா?
ஓடிருச்சா ஓடி இருக்கா அப்படிலாம் பார்க்கலாமா? இது என்ன தெரியுமா?
சரிங்க. அது என்னது? மண்வெட்டி.
மண்வெட்டி. இது யாரு?
மண்வெட்டி. அது யாரு?
சக்தி.
சக்தி.
இது யாரு?
சிவன்.
சக்தி எப்படி கிடக்க? படுத்து கிடக்க. சிவன் உள்ள பாஞ்சிருக்கான் பாரு. அசந்துராத உள்ள பாஞ்சிருவேன்.
ஏய், அதுக்கு வேற ஆள பாரு.
என்ன வேற ஆள பாருன்னா நீ தானே வந்திருக்க.
இன்னைக்கு கிடைச்ச இழுச்சா பையன் நீதானே?
இன்னைக்கு கிடைச்ச இழிச்ச வாச்சிருக்கு நீ தானே.
இன்னைக்கு கிடைச்ச காஞ்சா பையன் நீதானே?
இங்க நீ யாரு தெரியுமா?
யார் யா?
நீ கொத்தனாரு. நான் யாரு தெரியுமா?
யாரு?
சித்தாளு.
என்ன மாத்திட்ட?
நான் சித்தா என்னது
ஏய், நீ தாயா கொத்தனாரு, நான் தாயா சித்தாளு.
தெளிவா இருக்கேன்னு பார்த்தேன். நீ சித்தாளு, நான் கொத்தனாரு.
கொத்தனாரு மேல நிப்பாரு, மேல நிப்பாரு.
கொத்தனார் எங்க நிப்பாரு? சாரத்துல நிப்பேன். சாரத்துல சும்மா நிப்பனா? 3 சாமானோட நிப்பேன்.
நிக்க மாட்டேங்க. ஆமா, உனக்கு 3 தாயா இருக்கு. அப்புறம் என்ன எல்லாருக்கும் நான் 9 இருக்கு, 3 தான் இருக்குது.
இல்லம்மா, ஏ 3 சாமான்டா என்ன?
என்ன சாமா?
தூக்கு குண்டு, மட்டக்கம்பு, கரண்டி.
கம்பு, கரண்டி,
கீழே நின்றுக்கிட்டு நீ ஒரு சாமானோட நிப்ப.
என்ன சட்டி,
நீ என்ன சாமான்? சி.
ஏ அவன் தூக்கு குண்டை மட்டும் பாத்துறாத, பூரா துரு ஏறி போச்சு.
அது மூணும் சேர்ந்துக்கிட்டுல தொங்குது.
இல்லம்மா,
கயிறு மேல ஒரு கட்டை, கீழே ஒரு குண்டு, எல்லாம் மூணும் தொங்குது.
மட்டக்கம்பு, கரண்டி, குண்டு.
ஆமாங்க,
ஆமா, நீ கீழே சட்டியோட நிப்ப.
ஆமா. ஏ
கீழே நின்று இந்த சாந்து சட்டிமா கீழே சட்டியோட நின்று மேல நிக்கிற கொத்தனார் குண்ட பாப்பையா?
ஆமாய்யா, ஆமாங்க, ஆமா, அது பாட்டுல தொங்கிட்டு இருக்கும். சும்மாவும் தொங்காது. கீழே ஒரு குண்டு தொங்கும், மேல ஒரு கட்டை இருக்கும், அதுக்கு மேல கைத்த வச்சு தொங்கும்.
என் குண்டு பரவாயில்ல, ராமதாஸ் குண்ட பாத்திராத சிலந்தியா இருக்கும்.
வேணாம், அதனாலதான் பெட்டியை போட்டு மூடி வச்சிருக்காரு.
ஏண்டா அவனுக்கு தான் தெரியும்.
ஏங்க நீ என்ன செய்யணும்?
ஏமா அப்ப நீ என்ன செய்யணும்? சித்தாளு தூக்கி கொடுக்கணும்.
தூக்கி தூக்கி கொடுக்கணும், நீ வாங்கி வாங்கி தடவணும். வேற என்ன?
நீ தூக்கி கொடுக்கணும், கொத்தனாரும் பொந்து அடைக்கணும். அப்ப தாண்டி பிரேச மட்டை எழும்பும்.
ஏ மேல இருக்க பொந்தாரையா? ஏ என் பொந்து அடைச்சோன்னா நீ தான் சிரமப்படுவ.
ஏன் சிரமப்படுற?
பொந்து கிடைக்காம நீ தாண்டி அலைவ.
வீட்டுல உள்ள பொந்து அடைக்கணுங்கிறேன், மேல இருக்கிற பொந்து தான்.
நான் மேல இருக்க பொந்து அடைக்கணுங்கிறேன். வீட்டுக்கு ஒரு பொந்து இருக்கணும். எந்த பொந்து? வீடு கூட்டி விட்டா தண்ணி போகும்ல பொந்து. அந்த பொந்தை புடிச்சு அடைச்சின்னா நீ சிரமப்படுவ.
அந்த சின்ன
நாளைக்கு வீடு கழுவி விட்டா தண்ணி போகாதடி மாப்பிள்ளை.
தண்ணி போறது பொந்து அடைச்சிடக்கூடாது. அடைச்சிருச்சுன்னு இந்த மம்பட்டி கணையை வச்சு குத்தி விட்டுருவேன்.
நல்லா நீ குத்துனாலும் அப்படித்தான் இருக்கும்.
ஏன் குத்து?
நேத்து குத்துனதுல ஓ மம்பட்டி உடஞ்சு போச்சு. உனக்கு குத்தவும் தெரியல, ஒரு இதுவும் தெரியல.
ஏன் குத்து? நீ எடையிட்டு கேப்பு, நீ இடையில கேப்பு விட்டுட்ட.
வேணா ராமதாசன் விட்டு பாரு.
இன்னும் என் குத்த பத்தி தெரியல.
என்ன சொல்ற?
நான் குத்துன வீட்டையெல்லாம் பாரு. இங்க இந்த ராமதாஸ் புதுசா வீடு கட்டியிருக்காரு. நம்ம வேலை தான், நம்ம கொத்தனார் வேலை.
அப்படிங்களா? உங்க கை வேலை தானா?
அவர் செல்லுல போய் பாரு வீட்டை.
அதனாலதான் அந்த வீட்டை விட்டு விட்டு இங்க பொட்டி வாசிக்க ஒடியாந்துட்டாரு.
முன்னாடி 2 டூம் லைட் வச்சிருக்கேன் உனக்கு மாதிரியே பிச்சு விட்டுருக்கேம்மா 2 ஹெட்லைட்டு.
அப்படியா?
ஆமாமா, உலகத்துல விவசாயி இல்லாம உலகமே கிடையாதுமா.
சரி, அதெல்லாம் இருக்காங்கதான்.
இந்திய நாட்டின் முதுகெலும்பு யாரு?
யாரு?
விவசாயி.
விவசாயி.
ஒரு மனிதனுக்கு முதுகெலும்பு இல்லைன்னா உட்காரவும் முடியாது, எந்திரிக்கவும் முடியாது, நடக்கவும் முடியாது.
இந்திய நாட்டுக்கு உயிரே. ஆமா, உயிர்.
அதே மாதிரி இந்தியாவுக்கு விவசாயம் இல்லாத யாருமே. என் வயலை போய் பாரு, ஒரு வயல்ல குருதவள்ளி போட்டிருக்கேன், ஒரு வயல்ல சோளம் போட்டிருக்கேன், ஒரு வயல்ல நெல் போட்டிருக்கேன்.
ஆமா, சோளம். சரிங்க.
ஓ வய பக்கத்துல போய் பாரு, கம்பு போட்டிருக்கேன் இந்த தண்டி.
என்ன அது? ஏய், கம்பு ஓட்டுக்கான எங்க கொண்டாந்து அவங்க ரெண்டு பேரும் தூக்கி இருக்காங்க.
இல்லம்மா, நீ அதுக்குன்னு கம்ப புள்ள பாரு, இந்த தண்டி இந்த தண்டி.
அவங்கள போய் கப்பை போட்டு எழுப்பு. ஏங்க
வெற்றிவேல் நேற்று 2 கருது பிடிங்கிருக்கேன், அரிசி விழுக்கு விழுக்குன்னு தள்ளி இருக்கு.
ஓ, நான் பார்க்கவே இல்லையே.
ஆமா, ஓ வயல அதுக்கு தரிசாவே போட்டிருக்க.
ஏங்க நீங்களும் வந்து கம்பு போடுறீங்களா?
என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நம்மகிட்ட 3 கலப்பை இருக்கு, போஸ்ட் கலப்பை, மரக்கலப்பை.
என்ன கலப்பை?
ஆனா ஓ நிலத்துக்கெல்லாம் சட்டி கலப்பை போட்டு ஆரம்பிச்சாதான் சரியா வரும்.
நீ சட்டி கலப்பை போட்டாலும் அது உடஞ்சுதாயா போகும்.
நம்மகிட்ட 5 கலப்பை வண்டி இருக்கு.
அப்படிங்களா?
தயவு செய்து உன் நிலத்தை ராமதாஸ் காமிச்சிடாத, கொழுவு முறிஞ்ச கலப்பை அது.
ஏயா ஏன் ஒன்னால முடியலன்னு தான் அவருக்கு கொண்டு போய் தள்ளி விடுறியா?
அது
அவன் 5 கலப்பை தான் தெரியும்.
5 கலப்பா இருக்கா, அவரால செய்ய முடியல, நீங்க வந்து செய்வீங்களா?
5 கலப்பை வச்சிருக்கேன் உண்மைதான், ஆனா உழுவ முடியாது.
யாரு சொன்ன?
ஐயா,
மேலிய எந்த கைட்டியா பிடிக்கணும்?
இவரை அடிச்சு சுத்தப்பட மாட்டாரு.
இடது கைட்ட மேலிய பிடிச்சி தார் கம்பு வலது கையில பிடிச்சேன்னு வையே, கால் அப்படி குத்துனு வையே, கால் அப்படியே தர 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 45 ஏருக்கு முன்ன தேர அடிச்சவன்.
ஐயோ,
மேட்ல ஏறி அடிப்பேன், பள்ளத்துல இறங்கி அடிப்பேன்.
இப்ப மழை பெய்யுதே, எப்ப புடிச்சு விட அடிப்பீங்க?
பரம்பு அடிச்சேன்னு வையே, கால் 2 கயிறம் பிடிச்சிக்கிட்டு ஏறிக்கிட்டு நின்று கால் மாட்டை 10 2 போகும்.
அதனாலதான் ஒண்ணு கூட விளையல, அது தரிசு நிலமா கிடக்கு.
இன்னமே தேவையில்லையே.
நீ என்னைக்கு பரம்படிக்க ஆரம்பிச்சியோ அதோட அது தரிசு நிலமா போச்சு.
இங்க வருங்க, உங்களுக்குன்னு ஒரு மரியாதை வச்சிருக்கேன்.
எங்க விவசாயம் விளைஞ்சிருக்குதா? உங்களுக்கும் மரியாதைன்னு நான் வச்சிருக்கேன்.
நீங்க வச்சிருக்கீங்கல்ல?
ஆமா,
அப்ப ஒரு ஆம்பளை வந்த உடனே என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
ஒரு விவசாய ஆம்பளை பார்த்தோன்னே வீட்டுல உள்ள நீரார தண்ணியை செம்புல எடுத்து வாங்குங்க, உட்காருங்க, சாப்பிடுங்க இப்படின்னு கொடுக்கறதாமா தமிழ்நாட்டு பொம்பளை.
என்ன பண்ணணும்? எடுத்து ஏங்க நீங்க வாங்க சாப்பிட்டுட்டு கீப்பிட்டுட்டு போங்கன்னா நீங்க நீராடத்தை குடிச்சுப்புட்டு பேசாம போனா பரவாயில்ல, சாப்பிட்டுட்டு கீப்புட்டுக்கு எனக்கு நானும் உட்காந்துருந்தா நான் என்ன பண்ணட்டும்?
சரி, அப்ப என்ன மயத்துக்கு அப்படி சொல்றீங்க?
என்ன இதுக்கு நீங்க கேக்குறீங்க?
சாப்பிட்டு கீப்புட்டு போங்கன்னு எதுக்கு சொல்றீங்க?
ஒரு பேச்சுக்கு தாயா, ஒரு பேச்சுக்கு தான் சொல்றோம்.
ஒரு பேச்சுக்கு சொல்லலாம். ஆமா, இது நம்ம வெட்டி, இது நம்ம மைக் செட்டு, இது நம்ம கொட்டகை, இது நம்ம பந்தலு, இது நம்ம பொண்டாட்டின்னு சொல்ல முடியுமா?
ஆமா, இது நம்ம ஊரு. மரியாதை கட்ட போயிடும். யாரை பார்த்து பொட்டாட்டிங்கிற?
இல்ல, ஒருத்தனுக்கு ஒருத்தன் தானே வாழணும்.
ஒருத்தனுக்கு ஒருத்தி தான்.
அப்ப ஒருத்தனுக்கு ஒருத்தன் வாழணும்னா இப்ப நான் கேட்கறதுக்கு நீங்க பதில் சொல்லணும்.
ஆமா, கேளுங்க.
உங்க நிலத்தை அப்படி உழுவேன்.
சரிங்க, கேளுங்க.
கேட்கறதுக்கு சொல்லிடுவீங்களா? அரிசி உளுந்தையும் போட்டு ஆட்டினா என்ன வரும்?
மாவு வரும்.
மசுறு வரும்.
அப்புறம் மாவு வராம நம்ம மண்ணா வரும்?
மாவு வராதுமா,
மாவு தானே வரும்.
வெள்ளையா கொல கொலன்னு வரும்.
அதுக்கு பேரு தாங்க மாவு.
மாத்திட்டாங்களா?
ஆமா,
தோசை எதுக்கு திருப்பி போடுறாங்க?
அது வேகிறதுக்காக திருப்பி போடுறோம்.
இல்ல, அதனால திரும்ப முடியல, அதனால திருப்பி போடுறாங்க.
வேற என்ன? என்ன அறிவு உங்க அறிவுக்கு? என்னத்தை சாப்பிட்றீங்க?
கோணா பூனா சூனா, கொலக்கட்டை புட்டு சுண்டலு.
அது என்ன கோணா பூனா சூனா மூணையும் கலந்துக்கிட்டு அடிக்கிறீங்களோ?
ஆமா, மூணை கலக்காட்ட ராவா போயிடும்.
அதனாலதான் கிளகிளையா பிரியுதா?
ஆமாமா, எலிக்கு எதுக்கு ஆண்டவன் வாழை படைச்சிருக்கேன்?
எதுக்கு எலிக்கு வாழை படைச்சிருக்க? அது ஓடையில இப்படி ஆடணும்னு.
இல்ல, செத்தா தூக்கி போடுறதுக்கு.
வேற என்ன? அடே அப்பா, என்ன ஒரு அறிவு. நாளைக்கு பரீட்சையில போய் முத பக்கத்துல எழுதுங்க, பப்புனுக்காரி இப்படி சொன்னாருன்னு.
பார்பர் ஷாப்புக்கும் ஒயின் ஷாப்புக்கும் என்ன வித்தியாசம்?
பாப்பர் ஷாப்புக்கு நான் போனதில்லை, ஒயின் ஷாப்புக்கு நான் போனதில்லை, ரெண்டு இடத்துக்கு நான் போனதே இல்லை.
போனதில்லை. என்ன வித்தியாசம் தெரியுமா?
என்ன வித்தியாசம்?
பார்பர் ஷாப்ல போய் உக்காந்தா கட்டிங் பண்ணுவாங்க, ஒயின் ஷாப்ல போனா அங்கேயும் கட்டிங் கொடுப்பாங்க.
ஓஹோ, நான் அந்த கட்டிங்கும் போனதில்லை, இந்த கட்டிங்கும் போனதில்லை.
இதெல்லாம் படிக்கணும், வீட்டுல போய் புரட்டணும்.
எதுல புடிச்சு எதை புரட்டணும்?
சரி, இதுதான் தெரியல, நான் சொல்றத படபடன்னு சொல்லணும்.
சரி, எங்க சொல்லுங்க பாக்குறேன்.
ஓடு புது ஓடு கூழு சுடு கூழு ஊத்தி போட்டு ஆத்திக்குடி, ஓடு புது ஓடு கூழு சுடு ஊத்தி போட்டு ஆத்திக்குடி, ஓடு புது ஓடு கூழு சுடு ஊத்தி போட்டு ஆத்திக்குடி, ஓடு புது ஓடு கூழு சுடு கூழு ஊத்தி போட்டு ஆத்திக்குடி சொல்லு.
தரையில புழுதி, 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 தரையில புழுதி சொல்லியா?
இது தெரியாதாக்க? தரையில புழுத்தி, தரையில புழுத்தி, தரையில
புழுதி.
புழுதி
ஓ வாயில வசம்ப வச்சு தேக்க.
இத்தனை போடக்கூடாதா?
தரையில புழுதி.
அதுக்கு இதுக்கு அதுக்கு இதுக்கும் சரியா போச்சு விட்டுரு. இப்ப நான் சொல்றேன்.
ஒரு சின்ன சுழி, ஒரு பெரிய சுழி, ஒரு சின்ன சுழி, ஒரு பெரிய சுழி. வேகமா சொல்லு. சின்ன சுழி, பெரிய சுழி.
அப்ப வெற்றிவேலு ராமதாஸ் வாங்க.
உன்கிட்ட ரெண்டுமே இல்லையே.
ஒரு சின்ன சுள்ளி, ஒரு பெரிய சுள்ளி, ஒரு சின்ன சுள்ளி, ஒரு பெரிய சுள்ளி, ஒரு சின்ன சுள்ளி, ஒரு பெரிய சுள்ளி, ஒரு சின்ன சுள்ளி, ஒரு பெரிய சின்ன சுள்ளி, ஒரு சின்ன சாமி கந்தசாமி சின்ன சாமி.
நீமே ரெண்டுமே இல்லாம சும்மா நடந்துடுற.
சரி, நான் சொல்றேன் சொல்லுமா.
நான் என்ன சொன்னேன் சொல்லியா?
எதிர்த்தாப்புல ஒருத்தன் புல் தூக்கிட்டு வர்றேன், எதிர்த்தாப்புல ஒருத்தன் புல் தூக்கிட்டு வர்றேன், எதிர்த்தாப்புல ஒருத்தன் புல் தூக்கிட்டு வர்றேன், எதிர்த்தாப்புல ஒருத்தன் புல் தூக்கிட்டு வர்றேன் சொல்லு.
அம்மியில அரைப்புண்டா எண்ணி பார்த்தா 7 உருண்டை. அம்மியில அரைப்புண்டா எண்ணி பார்த்தா 7. அம்மியில அரைப்புண்டா எண்ணி பார்த்தா 7 உருண்டை. அம்மியில அரப்பு உருண்டை எண்ணி பார்த்தா 7 உருண்டை சொல்லு.
சரி, அரை அரை என்ன அரை அவன் எடுத்துட்டு போனேன். சரி, அதுக்கு இதுக்கும் சரியா போச்சு விட்டுரு. கண்டு 30 கயிறு 30 கழுது கட்டு உண்டு 30 கண்டு 30 கயிறு 30 கருது கட்டு தும்பு கண்டு 30 கயிறு 30 கருது கட்டு தும்பு 30 சொல்லு.
ஒரு மலை செந்துணி, ஒரு மலை புழு துணி, ஒரு மலை செந்துணி, ஒரு மலை புழு துணி, ஒரு மலை செந்துணி, ஒரு மலை புழு துணி. வேகமா சொல்லு.
ஒரு முளை செந்து நீ ஒரு முளை நம்மளால முடியாதுமா.
ஒரு மலை செந்துணி, ஒரு மலை புழு துணி, ஒரு மலை செங் துணி, ஒரு மலை புழு துணி, ஒரு மலை செங் துணி, ஒரு மலை புழு துணி, ஒரு மலை செங் துணி, ஒரு மலை புழு துணி, ஒரு மலை செங் துணி.
இப்படி சொன்னீங்கன்னா பிள்ளையெல்லாம் தூங்கிருங்க.
இவன்
ஏன்னா தவணை முறைக்கா சொல்லிக்கிட்டு உக்காந்துருக்க.
ஓ வாயில பொட்ட நாய் குசுவ.
ஓ வாயில இதை வச்சு தேக்க சொல்றத சொல்ல மாட்டேங்கிற, மாத்திக்கிட்டு சொல்ற.
அட சண்டா. நாளைக்கு காலையில போய் நைட்ல புலம்ப போறேமா.
இல்ல என்ன நினைச்ச?
ஒரு உள்ள சொல்லுள்ள செந்துணி புழு. பரவாயில்ல, நல்லாவே பேசுறீங்க.
நல்லாவே பேசுறீங்க.
உங்களை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
எனக்கும் பிடிச்சுக்குச்சு.
இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
நானா நெருப்பாக்கலையா?
நெல்லிப்பா, என்ன பண்றீங்க? வியாபாரத்தை பண்ணு.
நான் வியாபாரம் பாக்குறேங்க.
என்ன வியாபாரம்?
சொல்லட்டுங்களா?
இல்லை, சும்மா சும்மா இளநி.
நான் இளநி, இளநி வியாபாரம். இளநி,
செவ்வலனியா நாட்டு இளநியா?
கொப்பரை இளநி.
கொப்பரை மொத்த குத்த.
இதெல்லாம் பொள்ளாச்சி இளநி.
உங்கள் தோப்பில் எத்தனை மரம் இருக்கு?
எங்க தோப்புல 1000 மரம் இருக்கு.
1000 மரம்.
உங்களுக்கு எவ்வளவு இளநி வேணும்?
இல்லைம்மா, இளநீ வாங்குறது இருக்கட்டும், இந்த 1000 மரத்தில் இதை ஏறுறதுக்கு ஆள் இருக்கா?
உங்க சூட்டை தடிக்கும். வேற என்ன? ஏறுறதுக்கு ஆள் இல்லாம தாங்க மரம் அப்படியே கிடக்குது.
என்ன மதத்துக்கு நீ இருக்க ஏற வேண்டியானே?
சீசன் முடிஞ்சிச்சு, சீசன் முடிஞ்சிச்சு.
உங்களுக்கு ஏற தெரியுமா?
5 பேரும் சும்மா தான் கிடக்கும். உங்கள் தோப்பு கூட்டிகிட்டு போங்க, நல்லா ஏறுவோம்.
அதுக்கா நீங்க முதல்ல ஏறுறீங்களான்னு நான் பார்த்துட்டே உங்களை கூட்டிட்டு போய் ஏற விடணும்.
ஆனா ராமதாஸ் தடனார் ஓட்டுத்தான் ஏறுவேன், காலு வழுக்கும்.
ஏன் அவர்னால முடியலை?
நீ குனி, நான் ஏறுறேன். அதுல
அவங்க மாமனார் வேற உட்காந்துருக்காரு, நீ என்ன அவரையே போட்டு.
அதனால உங்க இளநீ வந்து இளநீ வியாபாரம்.
ஆமாங்க.
நானும் வியாபாரம் தான் பார்க்குறேன்.
என்ன வியாபாரம் பாக்குறீங்க?
நம்ம வியாபாரம் நொங்கு.
சொல். என்னது நொங்கா?
நொங்குமா?
நொங்குங்களா?
நம்மகிட்ட 5 கண்ணு நொங்கு இருக்கு, 3 கண்ணு நொங்கு இருக்கு.
அப்படிங்களா? அப்படியா?
ஆனா இன்னொரு கண்ணு ஒத்த கண்ணு நொங்கு தொரட்டியா இருக்கும்.
ஆமா. உங்க நொங்குல எவ்வளவு தண்ணி வரும்?
என் நொங்குலையா அந்த கொட்டை காய்ச்சிண்டா காப்பிடி இருக்கும், சதை காய்ச்சிண்டா சொட்டு நீர் பாசானம் தான்.
ஆமா.
பூரா போய் அவன் இது பூரா நாறு, அதாவது பணம் பணம் நாறு.
வெறும் நாரா போச்சு.
அது சும்மா சொல்றேன், அவன் பழத்தை அவனா சொல்லிக்கிறான் பாரு. ஒரு நாள்லாம் அம்பாசிடர்ல கடிக்கிறேன், வரவே மாட்டேங்க, நாராய்
நீ உசிப்பிட்டு கடிச்சிருக்கணும், தூங்கிட்ட.
எத்து சரக்குக்கு கெங்காத்திட்டேன். பரவாயில்லம்மா, என் நொங்கு எடுகன்னு எடுத்து, தம்பி நொங்கு வேணுமாடா?
எதுல? ஏய் இளநி வேணுமாடா? டேய்
குளிர் நேரம் சாப்பிட மாட்டாங்கம்மா.
இளநி வேணுமா நொங்கு வேணுமா? இளநி வேணாமா?
ம், யாரா ஆம்பளை?
காப்பு கட்டி இருக்கியா?
எல்லா கடையிலையும் ஆம்பளை வச்சுட்டேன், எல்லா கடையிலையும் பொம்பளை வச்சுட்டாங்க.
காப்பு அவுத்ததுக்கு அப்புறம் வந்து சாப்பிட்றியா?
பெட்ரோல் பல்கெல்லாம் பொம்பளை, எல்லாமே பொம்பளை விற்கிறத தான் வாங்குறீங்க.
பெண்கள் இல்லாத இடமே கிடையாது.
என்ன செய்யறது?
பெண்கள் இந்நாட்டு கண்கள்.
நேற்றுலாம் வெடி கம்பெனி அணு உண்டு இந்த தண்டி வச்சுருந்தேன்.
வெடிக்கவே இல்லையா?
போய் பற்ற வச்சிருக்கேன், புஷ்ஷுன்னு போயிருச்சு.
ஏன் வெடிக்கலையா?
வெடிக்கலை.
ஏன் அப்புறம் பதத்து போயிருந்தா அப்புறம் ஆம்பளையவா வைப்பாங்க?
ஓன் குண்டுல மருந்து இருந்தா தானே வெடிக்க.
மருந்து இல்லாத குண்டை வச்சுக்கிட்டு எப்படியா வெடிக்கும்?
இன்னும் பூதி பண்ணிடுவாங்க. அதனால 2 பேர் வியாபாரத்தி இந்த இடத்துல ஆடி
அவன் ஏ ஏ இருமா, அவன் வெடிகுண்டு மொரட்டு வெடிகுண்டுன்னு சொன்னல, அது ஓத குண்டு.
பார்க்கலாம். நான் தான் பண்ணுவேன். அதான் பதம்.